புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆளுங்க, ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆளுகள்லாம் அவங்களே அறவேக்காடா இருக்காங்க.
இதே ஆதவ் அர்ஜுனா தான் 2021 திமுகவினுடைய IT wing, அதாவது சொல்ல போனால் ஐபேக்லாம் ஒர்க் பண்ணி திமுக வெற்றிக்கு உறுதுணையாக இருந்தார். நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு விஜயை கூட்டு வர்றதுக்கான முயற்சிகள் இருக்கு, இந்த ஒரு வருடத்துக்குள்ள அது.
நயினார் நாகேந்திரன் செல்லமாக மிரட்டி இருக்கிறார். விஜய் வந்து 6 மாசத்துக்குள்ள எங்கிட்ட வரலைன்னா.
இப்ப இந்த பாமக ஒரு கூட்டம் வந்து திமுகவுடைய கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புவதாகலாம் சொல்றாங்க. ஆனா anbumani ramadoss ஐ பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணியில அதிமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னும் அவர் சொல்றது மாதிரியும்,
பாமகவுக்குள்ளே 2 அணிகள் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் என்பது உண்மைதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு மயக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக, ஒரு தோற்ற மயக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக இவர்களுடைய வேற அரசியலை அவர்கள் உருவாக்கி கொடுக்கிறார்கள்.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு raja kambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இப்போ திரு விஜய் அவர்கள் 6 மாசம் கேப் இருக்கு, அதுக்குள்ள என்னைய முதல்வர் ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை நீங்க வைக்கிறீங்க. ஆனால் அது விஜயினுடைய வருகை திமுக அதிமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? அதிகமா திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்துற மாதிரியான மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் சொல்றாங்க. விஜயினுடைய வருகை யாருக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும்?
விஜயினுடைய வருகை வந்து அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை உண்டாக்கும். ஏன்டா அது வந்து ஒரு சினிமா கவர்ச்சியிலிருந்து உருவான ஒரு கட்சி. அது அந்த வாக்கு வங்கியில் இருக்கிறவங்க இந்த கட்சி இனி திரும்ப ஆட்சிக்கு வராது என்று நினைப்பவர்களுக்கான ஒரு சாய்ஸாக இருக்கும். அதிமுகவினுடைய ஒரு தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இருந்த ஒருத்தர் கூட அந்த கட்சியில் போய் சேர்ந்தார். ரொம்ப பெரிய டேமேஜ் யாருக்குன்னா சீமான் கட்சிக்கு தான். ஏன்னா சீமான் கட்சியில தான் இப்போதைக்கு இந்த இளம் தலைமுறை வாக்காளர்கள் 25-30 வயதுக்காரர்கள் அதிகம் இருக்கக்கூடிய கட்சி நாம் தமிழர். நாம் தமிழர் கட்சி தான் அதிகமான வாய்ப்புள்ள ஒரு கட்சியாக இருக்கிறது. எனவே நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு வங்கியில பெரிய சேதாரம் ஏற்படும். அது போக வந்து என்ன ஆகும்னா, சிறிய கட்சிகளில் இயங்குறவங்களில் பல பேர் ஒரு சிறிய குரூப் வந்து போயிடுவாங்க. அதில் அது வந்து எந்த கட்சியாக வேண்டுமானாலும் இருக்கலாம். அது பாமக, விசிகா போல சிறிய சிறிய கட்சிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு, மொத்தமாக போயிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு குறிப்பிடத்தக்க அளவிற்கு ஒரு 5% 10% எல்லா இடத்துலையுமே அவங்க பிரிந்து போவாங்க. திமுகவில் வந்து என்னன்னா, புதிய தலைமுறை வாக்காளர்கள் வருகை இருக்குல்ல, அவங்கள வேணா அது பாதிக்குமே தவிர ஏற்கனவே கட்சியில் இருக்கிறவங்க வந்து விஜய் நம்பி போவாங்கன்னு சொல்ல முடியாது.
இப்போ இருக்கக்கூடிய ஒரு முதல் தலைமுறை வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸுக்கு மட்டும் அது ஒரு பிரச்சனை இருக்குது. அது ஒன்றும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஆனால் விஜய் வந்து ஓட்டை பிரிப்பாரே தவிர அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய அளவுக்கு ஆளுமையாக அவர் வளரலை. அதுக்கான வேலை திட்டமே அவரிடம் இல்லை. இப்போ எம்ஜிஆர் என்ன செய்தார்னா, தனக்கு இல்லாத அரசியல் அறிவை, தன்னை விட மேம்பட்ட அரசியல் அறிவு கொண்டிருக்கக்கூடியவர்களை உடன் வைத்திருந்து ஆலோசனை செய்யக்கூடிய ஒரு தன்மை அவருக்கு இருந்தது.
ம்.
அதனாலதான் அவர் நாவலர் நெடுஞ்செழியன், நாஞ்சில் மனோகரன், ராசாராம், காளிமுத்து, வலம்புரி ஜான் என்று ஒரு பெரிய வரிசை உண்டு.
ஆமா.
அப்ப அந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் வந்து வலிமை மிக்கவர்களாக இருந்தாங்க. விஜயகாந்த் கூட கட்சி ஆரம்பித்த உடனே பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி ஒரு மூத்த அரசியல் ஆளுமையினுடைய ஆலோசனையை பெறக்கூடிய இடத்துல இருந்தார்.
ஆமா. ம்.
இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் மாதிரி ஆளுக, ஆதவ் அர்ஜுனா மாதிரி ஆளுகள்லாம் அவங்களே அறவேக்காடா இருக்காங்க. இவரும் அரசியல் அறவேக்காடா இருக்காரு. அப்ப யாருக்குமே அரசியலினுடைய ஒரு முழு பரிணாமம் தெரியாம ரசிகர் மன்ற செயல்பாடுகள், விசில் அடிக்கிறவங்க, வந்து மரத்து மேலே ஏறி குதிக்கிறவங்க, இவங்களையெல்லாம் வச்சுக்கிட்டு கட்சி நடத்த முடியும் நம்புறாரு அவர். அது எவ்வளவு பெரிய ஏமாற்றத்தை தரும் என்பதை வருகிற சட்டமன்ற தேர்தல் அவருக்கு பாடம் கற்றுக் கொடுக்கும்.
இதே ஆதவ் அர்ஜுனா தான் 2021 திமுகவினுடைய IT wing, அதாவது சொல்ல போனா ஐபேக்ல எல்லாம் ஒர்க் பண்ணி திமுக வெற்றிக்கு உறுதுணையா இருந்தாரு. ஒரு கொஸ்டின். அடுத்ததா வந்து அதிமுகவுக்கு தான் விஜயனுடைய வருகை பாதிப்பு அப்படிங்கும்போது, இப்ப நேற்றைய தினம் நயினார் நாகேந்திரன் அவர்கள் பாஜக அதிமுக கூட்டணிக்கு விஜயை கூட்டு வர்றதுக்கான முயற்சிகள் இருக்கு, இந்த ஒரு வருடத்துக்குள்ள அது சக்சஸ் ஆயிருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது இப்ப விஜய் ஒரு அதிமுக பாஜக கூட்டணியில சேர்ந்தா அது திமுகவை பாதிக்குமா?
இல்லை, அதாவது இவங்க வந்து தமிழ்நாட்டிலே வந்து இரண்டாவது இடத்திற்கு ஒரு கடுமையான போட்டி இருக்கிறது.
ம்.
திமுக வந்து ஆளுங்கட்சியாக இருக்கிறது. ஆனால் ஒரு வலிமையான எதிர்க்கட்சி இந்த முறை இல்லை. எப்பொழுதுமே திமுக மீது அதிருப்தி ஏற்படுகிற போதெல்லாம் அதை அறுவடை செய்யக்கூடிய இடத்திற்கு அதிமுகவினுடைய தலைமை வந்து ஒரு பெரிய அரசியல் செய்வாங்க. அது வந்து எம்ஜிஆர் கருணாநிதி காலமாக இருக்கலாம், அல்லது கலைஞர் ஜெயலலிதா காலமாக இருக்கலாம், அப்படித்தான் இருந்துச்சு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற போது வலிமையான எதிர்க்கட்சி தலைவர் என்று யாரையுமே அடையாளப்படுத்த முடியலை.
ம்.
அதனாலதான் அவர் என்ன பண்றாருன்னா, மாநில கட்சியோட ஃபைட் பண்றதுக்கு பதிலாக ஒன்றிய அரசாங்கத்தை தான் தன்னுடைய எதிரியாக கருதி அதற்கான பதில் தான் சொல்லிட்டு இருக்காரு.
ஆமா.
அப்ப edapadi palanisamy அவர் ஆட்டையிலே இன்னும் சேர்க்கல. அவர் இன்னும் வந்து நீ ஓரமா போய் விளையாடுப்பா, நீ வந்து மைதானத்திலே கிடையாதுங்கிற இடத்துக்கு வந்துட்டார்.
ம்.
அப்ப அரசியல் என்பது இன்றைக்கு என்னவாக இருக்கிறது என்றால் பாஜக எதிர்ப்பு, பாஜக ஆதரவு என்றுதான் இருக்கிறது.
ம்.
திமுக வேணுமா வேணாமா என்கிற இடம் தான் இருக்கிறது.
ம்.
அப்ப வந்து என்னன்னா, இவங்களுக்கு வந்து ஆதவ் அர்ஜுனா போன்றவர்கள் வியூகத்தினால திமுக வெல்லல. அதுக்கு முன்பே திமுக வந்து ஒரு 5 முறை ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறார்கள்.
ம்.
அதனால இன்னைக்கு இருக்க நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கொள்கிற இடத்திற்கு திமுக வந்து சேர்ந்ததுனால அதனாலதான் வெற்றி பெற்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படின்னா bjp இல்லாத ஐடிவிங்க தமிழ்நாட்டில் ஏன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் பெற முடியல அவங்களால? அது காரணம் அல்ல. அதை வைத்துக்கொண்டு யாரும் வெற்றி பெற முடியாது. நயினார் நாகேந்திரன் செல்லமாக மிரட்டி இருக்கிறார். விஜய் வந்து 6 மாசத்துக்குள்ள எங்கிட்ட வரலைன்னா ரெய்டு அனுப்பிடுவோம் நாங்கள், அவருடைய சொத்தெல்லாம் எங்கே இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், அந்நிய செலவாணி மோசடிலாம் என்னென்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், வெளிநாட்டில் என்ன பதுக்கி வச்சிருக்கிறான்னு தெரியும்.
ம்.
அதனால காதல் படமாக நடித்து கல்யாண மண்டபமாக கட்டி வச்சிருக்கிறாருன்னு நம்ம கண்ணு முன்னாடி எல்லாருக்குமே தெரியும். அவருடைய சொத்துக்களை வந்து பாதுகாப்பதற்கு பாஜகவின் தயவில்லாமல் பாதுகாக்க முடியாது என்கிறதுனால vijay ஒருவேளை வந்து பாஜக கூட்டணிக்கு வந்துதான் தீர வேண்டும் என்கிற நெருக்கடியை வந்து அவர்கள் உருவாக்குகிறார் என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்படி ஒருவேளை vijay வந்து இந்த கூட்டணிக்குள்ள வந்துட்டா, vijay ஏன் திமுகவை இவ்வளவு காட்டமாக விமர்சித்தார், எதற்காக மாநில அரசின் மீது வந்து ஒரு கடுமையான பாய்ச்சலை நிகழ்த்தினார் என்பதற்கான ஆதாரங்கள் அகப்பட்டுவிடும். அதனால விஜயினுடைய யாருக்கானவர் அவர் மதச்சார்பின்மைக்கானவர் அல்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு அவர் பேசியது பொய்யானது. அவர் திமுகவை ஒழித்து கட்டுவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு மறைமுகமான ஒரு சக்திக்கு பயன்படுகிறார் என்பது அம்பலப்பட்டோம். அதனால விஜயினுடைய அழிவு காலம் என்பது பாஜக கூட்டணிக்கு போனால் தொடங்கிரும். vijay புத்திசாலித்தனமாக அதை தவிர்ப்பார். தவிர்த்தாலும் அது திமுகவுக்கு தான் பலன் அளிக்கும். அவர் சேர்ந்தாலும் திமுகவுக்கு தான் பலன் அளிக்கும், அவர் தவிர்த்தாலும் திமுகவுக்கு பலன் அளிக்கும். அதனால விஜயால பெரிய தாக்கத்தை வந்து தமிழ்நாட்டு அரசியல் உருவாக்க முடியாது.
பாமக இப்போ கோஷ்டி பூசல், அதாவது anbumani ramadoss அவர்களுடைய பிரிவாக இப்போ செயல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பாமக ஒரு கூட்டம் வந்து திமுகவுடைய கூட்டணிக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி விரும்புவதாகலாம் சொல்றாங்க. ஆனா அன்புமணி ராமதாஸை பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணியில அதிமுக கூட்டணியில இருக்கணும் அப்படின்னும் அவர் சொல்றது மாதிரியும், வரக்கூடிய இந்த 11ஆம் தேதி அந்த சித்திரை மாநாட்டு விழால ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த மாதிரியான அறிவிப்பா இருக்கும்?
பாமகவுக்குள்ளே இரண்டு அணிகள் இருப்பது போன்ற ஒரு தோற்றம் என்பது உண்மைதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி ஒரு தோற்றத்தை அவர்கள் செயற்கையாக உருவாக்கி இருக்கிறார்கள். ராமதாஸ் அவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கிறது, அன்புமணி ராமதாஸுக்கு ஒரு கருத்து இருக்கிறது, கூட்டணியிலே அவர்களிடத்திலே ஒரு பிளவு இருக்கிறது. நான் சொல்றதை தான் கேட்கணும் என்று ராமதாஸ் விரும்புகிறார். அவருடைய சொல்லுக்கு மதிப்பளிக்காமல் அன்புமணி தனித்து இயங்குகிறார் என்றெல்லாம் வெளியில் அவர்கள் பேசிக்கொண்டாலும், இது வந்து வைகோ அவர்கள் சொன்ன உதாரணம் மாதிரி தான். இது கண்ணாடியின் மீதான விரிசல் அல்ல, இது தண்ணீரில் விழுந்த விரிசல் தான், உடனே சேர்ந்துருங்கிற மாதிரி. இது வந்து உண்மையிலேயே அப்படிப்பட்டதுதானான்னு கேட்டால், இரண்டு பக்கமும் கூட்டணி பேரம் பேசுவதற்கு இப்படி ஒரு உத்தியை கையாளுகிறார்களா என்கிற சந்தேகம் இருக்கிறது. நீங்க அதிமுக கூட்டணி தான் வேணும் அப்படின்னு வந்து ராமதாஸ் வந்து விரும்புறதாகவும், அல்லது திராவிட இயக்க கூட்டணி திமுக அதிமுக போன்ற கூட்டணி தான் வேணும்னு அவர் விரும்புறதாகவும், இல்லை பாஜக கூட்டணிக்கு போறதான் சரியானது என்று அன்புமணி விரும்புவது போலவும் ஒரு தோற்றம் அளிப்பதன் மூலமாக, அப்படி ஒரு மயக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக, ஒரு தோற்ற மயக்கத்தை உருவாக்குவதன் மூலமாக இவர்களுடைய பேர அரசியலை அவர்கள் உருவாக்கி கொடுக்கிறார். ஏன்னா ஏற்கனவே anbumani ramadoss மீது உத்தரப்பிரதேசத்தில் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரிக்கான அனுமதி வழங்குகிற விஷயத்துல முறைகேடு நடந்ததாக சிபிஐயினுடைய வழக்கு பதிவு இருக்கிறது.
அதை காட்டித்தான் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க. அப்ப அவர் அந்த வழக்கினுடைய பிடியிலிருந்து அவர் வெளியில வர முடியாது அப்படிங்கிறதுனால அவர் பாஜகவினுடைய முழுமையான அடிமையாகத்தான் anbumani ramadoss வந்து இருக்க முடியும். என்எல்சிக்கு நிலம் எடுக்கிற விஷயத்துல கூட தமிழ்நாடு காவல்துறையை கண்டித்து தான் அவரால் ஆர்ப்பாட்டம் பண்ண முடிஞ்சுச்சு. என்எல்சி யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, யாருடைய அதிகாரத்தில் இருக்கிறது என்று எல்லாருக்குமே தெரியும்.
ஆமா.
ஆனா அவர் என்ன செஞ்சார்னா மாநில அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ணார். மத்திய அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக எந்த ஆர்ப்பாட்டத்தையும் அவர் செய்யலை. அதனால முழுமையாக பாஜகவிடம் வந்து இந்த கட்சியை வந்து எப்படி அதிமுக அடமானம் வைத்திருக்கிறதோ அது மாதிரி பாமகவும் ஒரு அடமானம் வைத்த கட்சியாக இருந்தால் மட்டும்தான் anbumani ramadoss சிறைக்கு போகாமல் இருக்க முடியும். ஆனால் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரையில இந்த கட்சி தொடர்ந்து பாஜக கூட்டணியில நீடித்தால் இந்த கட்சி அழிந்து விடும் அப்படிங்கிறத அவர் தெளிவாக இருக்கிறார்.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகவை நாம் வந்து இரண்டு கட்சிகளையும் மிரட்டி தான் நம்ம கூடுதல் சீட்டு வாங்கியிருக்கோம். இரண்டு கட்சிகளுக்கும் வந்து மிகப்பெரிய அளவில் பேரம் பேசி தான் நம்ம வந்து ஒரு பெரிய வலிமையான சக்தியாக தன்னை காட்டி கொண்டிருக்கிறோம்.
ம்.
அதனால திமுக தான் அவர்களை வந்து பெரிய அளவிலே கடந்த காலங்களிலே அங்கீகரித்தது. அதனால திமுகவோடு போவது தான் அவர்களுக்கு அரசியல் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்கும். அதனால பழைய பகையை வந்து நம்ம பாராட்ட வேண்டாம், அந்த முரண்பாட்டை முன்வைக்க வேண்டாம் என்று ராமதாஸ் விரும்புகிறார். அவர் வந்து பிராக்டிக்கலாக யோசிக்கிறார்.
ம்.
இதுதான் வந்து அரசியலில் வெல்லும். ஆனால் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, தான் ஏற்கனவே சேர்த்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு அன்புமணிக்கு பாஜகவை விட்டால் இன்னொரு சாய்ஸ் கிடையாது. அதனால இவர்கள் முரண்பாடை போல தோன்றினாலும் அந்த கட்சி வந்து அந்த இரண்டு பிரிவுகள் என்று நம்ம வேணா சொல்லலாம். இப்போ காங்கிரஸ் கட்சியில் நம்ம வந்து ஒவ்வொரு அணி சொல்லுவாங்கல்ல, இவர் என்ன கோஷ்டியில் இருக்காருங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த காலத்தில் வந்து வாழப்பாடியார் கோஷ்டி, குமரி ஆனந்தன் கோஷ்டிம்பாங்க. ஒவ்வொரு காலத்தில் ஒரு கோஷ்டி சொல்லுவாங்க.
ஆமா. ஆமா, ஆமா.
இப்போ வந்து செல்வ பெருந்தகை ஆதரவாளர்கள் இருப்பாங்க, KS அழகிரிம்பாங்க, இளங்கோவன் ஆதரவாளர்னாங்க ஒரு காலத்தில். அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து எப்படி வந்து கோஷ்டி அரசியல் ஒரு கட்சியில தான் இருப்பாங்க. ஆனாலும் அணிகள் வந்து வேறு வேறாக இருக்கும். இப்போ வந்து அதிமுகவில் தான் செங்கோட்டையனும் இருக்கிறாரு, எடப்பாடி இருக்கிறாரு, ஒரு அணி அரசியல் அப்படித்தான் நம்ம பார்க்கணும்.
ஆமா. அணி ஆமா.
வெளியேறி போயிட்டாங்க, ஓபிஎஸ் வெளியேறி போனது மாதிரி கட்சி உடைந்தது, கட்சி வெளியேறிட்டாங்க கட்சியை விட்டு அப்படின்னா தான் இதை வந்து நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்க முடியும். அவர்கள் ஒரு கட்சிக்குள்ளே இருந்து கொண்டு, ஒரு கூரையின் கீழே இருந்து கொண்டு மாற்று கருத்துக்களை உரையாடி கொண்டிருக்கிறார்கள் என்று வேணால் நம்ம அதை எடுத்துக்கொள்ளாமே தவிர, வேற வலிமையை கூட்டுவதற்கு அவர்கள் பேரம் பேசுவதற்கு தான் இது பயன்படுமே தவிர ஒரு நாளும் பாமக அரசியல் என்பது உடைந்து விடாது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.